ஆற்றங்கரை ஓரமா நடந்து வந்துட்டு இருந்தாரு ஒருத்தர். அவர் கண்ணுல ஒரு வைரக்கல் படுது. அத வைரம்னு அவருக்கு தெரியல. விலை போகுமா போகாதா அப்படின்ற சந்தேகத்தோட விக்கலான்னு கடை தெருவுக்கு எடுத்துட்டு வராரு. இவர் கையில வைரம் இருக்கிறத பார்த்தாரு ஒரு வியாபாரி. இருபது ரூபாய்க்கு தாங்கிட்டு அதை விக்குமாறு கேக்குறாரு. ஆனா வழிபோக்கனும் இருபத்தஞ்சு ரூபாய் கொடுங்க அப்படின்னு கேக்குறாரு. அஞ்சு ரூபாய் அதிகம் கொடுக்க விரும்பாத அந்த வியாபாரி இருபது ரூபாய்க்கு கொடுத்தா கொடு அப்படின்னு பேரம் பேசுறாரு. இத கவனிச்ச மற்றொரு வியாபாரி இருபத்தஞ்சு ரூபாய் கொடுத்துட்டு அந்த வைரத்தை வாங்கிக்கிட்டு போயிட்டாரு. ஆத்திரம் அடைஞ்சாரு இந்த வியாபாரி. அந்த வழிபோக்கனை பார்த்து, அட முட்டாளே, அதோட மதிப்பு பல ஆயிரம் பேரும் அறிவில்லாம வித்துட்டியே அப்படின்னு திட்டுறாரு. அதுக்கு இவர் சொல்றாரு, அந்த கல்லுக்கு என்னோட மதிப்பு அவ்வளவுதான், ஆனா அது வைரம், அதோட மதிப்பு இவ்வளவு அப்படின்னு தெரிஞ்சும் தவற விட்டியே, நீதான் பெரிய முட்டாள் அப்படின்னு. சிலர் இப்படித்தானே உண்மையான மதிப்பு தெரிஞ்சும் கிடைச்சதை விட்டுட்டு தவிக்கிறாங்க.